Subscribe to my channel.
இன்றைக்கு நானும் நம்முடைய நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய பொருளாளராகிய திரு ரூபி மனோகரன் சேர்ந்து நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து ராகுல் காந்திக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வன்முறையை தூண்டுகிற விதத்தில் பேசுகின்ற வருகின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு தலைவர் ராஜா அவர்கள் மீது தனியாக ஒரு புகார் மனுவை தேச விரோதி என்று பகிரங்கமாக குற்றஞ்சாட்டியதற்காக கொடுத்துள்ளோம். அதை போன்று மகாராஷ்டிராவை சேர்ந்த ஷிண்டே சேனா கட்சியைச் சார்ந்த சஞ்சய் கெய்க்வாட் எம்எல்ஏ அவர்கள் ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பேன் என்று பகிரங்கமாக கூறி வன்முறையை ஏற்படுத்தி குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் பிரிவின் கீழ் வருகின்ற அளவிற்கு பேசியிருக்கின்றார். எனவே அவர் மீதும் தனியாக ஒரு புகார் மனு கொடுத்துள்ளோம். அதை போன்று பாரதிய ஜனதா தலைவர் தர்வீந்தர் சிங் வர்மா என்பவர் இதை போன்று ராகுல் காந்திக்கு அவருடைய பாட்டி இந்திரா காந்திக்கு ஏற்பட்ட நிலைமைதான் வரும் என்று வன்மையாக மிக தரந்தாழ்த்து பேசியிருக்கின்றார். எனவே அவருக்கு எதிராகவும் ஒரு தனியாக ஒரு புகார் மனுவை கொடுத்துள்ளோம். ரவ்னீத் சிங் பிட்டு என்கின்ற ரயில்வே இணையமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது நாட்டின் நம்பர் 1 பயங்கரவாதி என்று ராகுல் காந்தி பேசியிருக்கின்றார். எனவே அவர் மீதும் தனியாக ஒரு புகாரை கொடுத்துள்ளோம். அதை போன்று ஊபி மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங் இதை போன்று ராகுல் காந்தியை இந்தியாவின் நண்பன் பயங்கரவாதி என்று பேசியிருக்கின்றார். இவ்வாறு பேசிய 5 பேர் மீதும் இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த நண்பர்களும் இதை போன்று புகார் மனு கொடுத்துள்ளார்கள்.
தொடர்ச்சியா இது போன்ற ராகுல் காந்தி மீது பாஜக வந்து குற்றத்தை பார்த்துட்டே இருக்காங்க. இதை நீங்க காங்கிரஸ்
இது குற்றச்சாட்டு இல்லை, இது வேண்டுமென்றே அவர்கள் இந்திய தண்டனை சட்ட பிரிவு வருகின்ற பிரிவுகளின் கீழ் வருகின்ற குற்றத்தை தொடர்ந்து புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த புகார் மனுவை கொடுத்துள்ளோம். அதன் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகிறோம். எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வோம்.
சரி.